அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SBI FD திட்டத்தில் ரூபாய் 3 லட்சத்தை முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம்? அதிக ரிட்டன்ஸ் தரும் 444 திட்டம் பற்றி பார்க்கலாம். சேமிப்பு என்று வரும்போது பிக்சட் டெபாசிட்டுகளில் முதலீடு செய்வது குறித்து தான் பலர் யோசிக்கின்றனர். ஏனெனில் நம் நாட்டில் பிறந்த திட்டங்களை விட பிக்சட் டெபாசிட் திட்டங்களையும் மிகவும் நம்பகத்தன்மையாக மக்கள் கருதுகின்றனர். இந்த திட்டங்களை பல்வேறு வங்கிகள் வழங்கி வருகிறது. அந்த வகையில் பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சிறந்த வட்டி விகிதங்களை அம்ரித் விஸ்டி எனப்படும் பிக்சட் டெபாசிட் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் 444 நாட்கள் மட்டுமே. இந்த திட்டத்திற்கு போது வாடிக்கையாளர்கள் 7.25% வட்டி விகிதங்களையும் மூத்த குடிமக்கள் 7.75% வட்டி விகிதத்தையும் பெறலாம். இந்த திட்டம் 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரை முதலீடு செய்ய கிடைக்கும். அதன் பிறகு காலக்கெடு நீடிக்கப்பட்டால் அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும். இது SBI வங்கி வழங்கும் சிறப்பு திட்டம் என்பதால் இதற்கு காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதிவில் அம்ரித் விஸ்டி பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் ஒருவர் 2 லட்சம் முதல் ரூபாய் 3 லட்சம் மற்றும் 4 லட்சம் முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்று பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் வழங்கும் இந்த ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் குறைந்த முதலீடாக 1000 ரூபாயில் கணக்கு தொடங்கலாம். இதை தாண்டி எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். அதிக பட்ஜெட் வயது வரம்பு என்பது இதற்கு இல்லை. இந்த பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் இந்திய குடிமக்கள் மற்றும் NRIகளும் பலன் பெறலாம். ரூபாய் 2 லட்சம் முதலீடு. மூத்த குடிமக்கள் அம்ரித் விஸ்டி திட்டத்திற்கு ரூபாய் 2 லட்சத்தை முதலீடு செய்தால் 7.75% வட்டி விகிதத்தில் 444 நாட்களுக்கு 19,859 ரூபாய் வட்டி கிடைக்கும். இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகை 2,19,859 ரூபாயாக இருக்கும். அதுவே பொது வாடிக்கையாளர்களுக்கு 7.25% வட்டி விகிதத்தில் ரூபாய் 2 லட்சம் முதலீட்டுக்கு 18,532 ரூபாய் வட்டி பெறுவார்கள். இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகை ரூபாய் 2,18,532 இருக்கும். ரூபாய் 4 லட்சம் முதலீடு. மூத்த குடிமக்கள் அம்ரித் விஸ்டி திட்டத்தில் ரூபாய் 4 லட்சத்தை முதலீடு செய்தால் 7.75% வட்டி விகிதத்தில் வருமானமாக 39,718 ரூபாய் வட்டி கிடைக்கும்.
இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகை 4,39,718 ரூபாயாக இருக்கும். அதுவே பொது வாடிக்கையாளர்களுக்கு 7.25% வட்டி விகிதத்தில் ரூபாய் 4 லட்சம் முதலீட்டுக்கு 37,064 ரூபாய் வட்டி பெறுவார்கள். இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகைக்கு 4,37,064ஆக இருக்கும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.